ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சூலூர் கிளை சங்கம் சார்பாக 27.4.2024 சனிக்கிழமை அன்று சூலூர், காங்கயம்பாளையம், காரணம்பேட்டை, பல்லடம் ஆகிய பகுதிகளில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான பருப்பு சாதம் சுமார் 380 நபர்களுக்கு குருநாதர் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர்கள் திரு வேலுச்சாமி, திருமதி ராஜேஸ்வரி, சூலூர், திரு குமார், திருமதி சுதா, ஸ்ரீ ஆரியபவன் ஹோட்டல், சூலூர், திரு வெங்கட் ரமேஷ், திருமதி கிருஷ்ணபிரியா, சிவன்மலை, காங்கயம், திரு ரங்கசாமி, செங்கத்துறை, சூலூர், கவின்மிறை பிரிண்டர்ஸ், சூலூர். இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.